கட்டுத்தரை பார்த்தீங்கன்னா அப்படியே க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி பாருங்க எவ்வளோ டஸ்ட் இருக்குன்ட்டு ஒரு குட்டே சேர்த்திட்டானுங்க. பார்த்தீங்கன்னா வேர்த்து கொட்டை கொட்டை அப்படியே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. செம்ம க்யூட்டாக இருக்குன்னு கண்ணு கூட ஓப்பன் ஆகலை. ஒயிட்டு, ஒயிட்டோட அம்மா, ரெண்டு புள்ளிங்க. ஒயிட் கலர், ஒயிட் கலர் சிக்கு சொன்னேன்ல, டிசைன் இருக்கும்னு நினைக்கிறேன். நாற்பது ஒரு இருபது ஜோடி பக்கம் இருக்கும். ஸோ பழசாயிட்டு அதனால் கட் ஆகிட்டு. ஆனால் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் நம்மளே மேக் பண்ணுது. லைட்டாக தொங்குனாப்புல போயிட்டு இருக்குல்ல, அது பார்த்தீங்கன்னா கால்சியம் குறைபாடு தான் நினைக்கிறேன். நான் சேல் போடுறேன். இப்போ வந்து நீங்கள் வேணுங்கிறவங்க வந்து பிடிச்சிக்கலாம். பக்கத்தில்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க. யார் அவன்? யார் அவன் ராஸ்கல்?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ்கே தமிழால். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பேன் நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆக்சுவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புறா கூண்டு பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக எல்லாத்தையுமே பார்க்க போகிறோங்க. புறா கூண்டு க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் புதுசாக ஒரு சேவல்லாம் வாங்கி கட்டில் போடலாங்கிற மைண்ட் செட்டில் இருக்கேன். அதையும் பண்ணணும். அதே தொடர்ந்து நம்ம கட்டுத்தரை எப்படி இருக்குன்னு நல்லா காட்டுறோம். வீடியோஸ் புதுசாக பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். காட்டு பார்த்தீங்கன்னா அப்படி பயங்கரமாக அடிச்சிருக்கேன். சரி ஓகேங்க, வாங்க போய் பார்க்கலாம். கட்டுத்தரை பார்த்தீங்கன்னா அப்படியே க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி மண் மணல் போட்டுட்ருக்கேன். மணல் போட்டு இங்கே ஒரு சேவலை கட்டிடணும். இன்றைக்கி பிடிச்சி ஒருத்தனை கட்டிடுவேன். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே மணல் போட்டு வச்சுருக்கோம். இங்கே ஒருத்தனை கட்டலாம், அப்புறம் இங்கே ஒருத்தனை கட்டலாம். மொத்தம் மூணு மூணு பேர்த்து கட்டலாங்க. மூணு பேர்த்து கட்டி வச்சுக்கலாம் இதில். சரி ஓகேங்க, வாங்க நம்ம போயிட்டு புறா கூண்டை பார்க்கலாம். புறா கூண்டு க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறேன். புறா கூண்டை நான் இது எதுவுமே பார்க்கல. பாருங்க எறும்புலாம் போயிட்டுருக்குள்ள. இந்த எறும்பு போகக்கூடாதுங்க கூண்டுக்குள்ளே. கூண்டுக்குள்ளே எறும்பு போனாலே பிரச்சனை தான். சிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா குஞ்சு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேல் போடுற அளவுக்கு ஒன்றும் இல்லை நம்மகிட்ட. எல்லாம் எக்கில் படுத்திருக்காங்க இங்கே ரெண்டு பேர். சரி ஓகேங்க, வாங்க போயிட்டு அப்படியே க்ளீன் பண்ணிக்கலாமா? வாங்க அப்படியே ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். அதாங்க நான் பார்த்தீங்கன்னா ஒயிட் சொன்னேன்ல, ஒயிட்டு பிளாக்குன்னு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு குஞ்சு பியூர் ஒயிட்டில் வருதுன்னு நினைக்கிறேன். இன்னொன்று வந்து பிளாக் வித் ஒயிட்டில் வருது. அதோட ஃபீமேல் தாங்க. அப்புறம் நம்மளோட இன்னொரு ஒயிட் சிக் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. அப்புறம் குட்டியோன்னு ஒருத்தர் இருந்தான்ல, அவன் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இன்றைக்கி வளர்ந்துட்டான். ஸோ ஓகே, இங்கே ஒருத்தன் பார்த்தீங்கன்னா அவனோட குழந்தை குட்டியை பார்த்துட்டு கொண்டிருக்கான்.
இது பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு எக்கு ரெண்டு எக்கு இருந்துச்சுல, அந்த எக்கு ரெண்டும் இன்னும் பொரிக்கலை. அங்கே ஒரு எக்கு தான் இருக்குது, அது இன்னும் பொரிக்கலைங்க. அவ்வளோதான். வாய்ஸ் இங்கே ஒரு ரெண்டு சிக்கு பொரிச்சிருந்துச்சி. ஓ பொரிச்சு இப்போ தான் பொரிச்சிருக்குங்க. ரெண்டு முட்டை ரெண்டு இருந்துச்சுல்ல, அந்த ரெண்டு முட்டை பொரிச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு சிக்கு பொரிச்சிட்டான். ரெண்டு எக்கு இருந்துச்சுல மேலே, அந்த ரெண்டு எக்கில் சிக்கு பொரிச்சிடுச்சு. அப்புறம் வேறு என்ன அப்டேட் இருக்குது? ஓகே ரைட், இங்கே பார்த்தீங்கன்னா எக் வச்சுட்டாங்க. இங்கே நம்ம சும்மா தான் இருந்தால் படுத்துட்டு இருந்துச்சு, இடம் பார்த்துட்டு இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அது எக் வச்சிருச்சு. ரைட் ஓகே, கூண்டு வச்சிட்ருக்கு. மேலே கூண்டு வச்சிருந்துச்சானுங்க, காணோம். அது தட்டு விட்டானுங்க இருக்குது. சரி ஓகே, சரி ஓகேங்க, வாங்க க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். ஒரு டூ வீக் தான் நம்ம பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ண விட்டுருந்தோம். பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்ட்டு. ஒரு குட்டே சேர்த்திட்டானுங்க. எல்லாம் வெளியே இருந்து கூடு கட்டுறதுக்காக எடுத்துகிட்டு வரானுங்களே, அதான் இவ்வளோ இருக்குது. ஏன்னா இங்கே ஃபுல்லாக சுரண்ட சுரண்ட சுரண்டி எடுத்திருக்கேன். நாளைக்கு பாக்ஸு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுங்க. அது எவ்வளோ கிடக்குன்னு ஒரு குட்டே கிடக்கு. இந்த பக்கம் ஃபுல்லாக எடுக்கணும். இதுவும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறேன். ஐஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஏற்று கொட்டை கொட்டை அப்படியே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. மண்டையே ஃபுல்லாக இப்போ இந்த புகை தான் இருக்கும், அந்த அளவுக்கு இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டாங்க ஓரளவுக்கு. ஏன்னா இப்போ ஓரளவுக்கு நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். பாருங்க அப்படியே கூண்டு நீட்டாயிருச்சு. புறா பார்த்தீங்கன்னா நல்லா வெளியே போயிட்டாங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு காட்டுறேங்க. அது சிவம் பார்த்தீங்கன்னா நான் அந்த அன்னைக்கு சிக்கு பொறிக்காமல் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அப்டேட்டட் வீடியோ. அதில் வந்து சிக்கு பொறிக்காமல் இருந்துச்சு. இப்போ சிக்கு பொறிச்சிருச்சுங்க. செம்ம அழகாக இருக்குது. சிங்க பாருங்க எப்படி குட்டியோன்று இருக்கு. கையிலேருந்து எடுத்தவொன்னே சரியான சூடாக இருக்குங்க. அப்படியே அழகாக செம்ம க்யூட்டாக இருக்குன்னு. கண்ணு கூட ஓப்பன் ஆகலை, கண்ணு இன்னும் ஓப்பன் ஆகலை. இவன் பாருங்க ஓரளவுக்கு இருக்கான். ஆனால் பட் அவன் பாருங்க அதோட குட்டியூன்னு இருக்கான். அவன் ரொம்பவுமே குட்டியூன்னு இருக்காங்க. சரி ஓகே, அப்படியே படுத்துக்கோ படுத்துக்கோள். ஒன்றா படுத்துக்கோங்க ரெண்டு பேரும். காலெல்லாம் பாருங்க எத்தனை ஒன்று இருக்குன்னு. இவன் ஒயிட்டு, ஒயிட்டோட அம்மா ரெண்டு புள்ளிங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அவன் சிக்கு தான், குட்டி சிக்கு பெருசாகிடுச்சு. அப்புறம் இங்கே ஒருத்தன், இவனும் ஒன்று கண்ணே ஓப்பன் பண்ணாமல் படுத்துட்டு இருக்கான்.
அப்புறம் இங்கே ஒரு சிக்கு இருக்குது. இவன் ஓரளவு பெருசாகிட்டான், சிக்கு தான் பெருசாகிடுச்சு. இது வேறு, இது ரெண்டும் ஃபேமிலி. இங்கே பாருங்கள், இங்கே வந்து white colour white colour சிக்கு சொன்னேன்ல, நைஸ் ஒயிட் கலர் சிக்கு சொன்னேன்ல, இந்த ஒயிட். ஆனால் என்ன வாலில் மட்டும் லைட்டாக பிளாக் இருக்குது, ஒரு துளியோண்டு பிளாக்குங்க, மத்தபடி ஒயிட், பியூர் ஒயிட். அவ்வளோதாங்க. இந்த என்ன அப்டேட் இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு சிக்கு. சிவன் தான் என்னன்னு தெரியல, சிக்குன்னு கண் முழிக்கல. ஓகேங்க, பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டானுங்க. ஏ சிவா வேணா சொல்லுங்கள், இவனை தூக்கி போட்டுடலாம் சரி. அப்புறம் இங்கே ரெண்டு எக் இருக்குது. இங்கே ஒரு முட்டை. அப்படி முருகா இங்கே பாருங்க, எல்லாம் வந்து நின்றுட்டு இருக்காங்க. சரி பார்த்தீங்கன்னா அப்படியே கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. அதனால் பசங்க பாருங்க, எல்லாம் எல்லா பசங்க இங்கே கொஞ்சம் பேர் இருக்கானுங்களா, இங்கே கொஞ்சம் பேர் இருக்கானுங்க. சரி, நம்மகிட்ட ஒரு நாற்பது பிஜன் இருக்கும்னு நினைக்கிறேன். நாற்பது ஒரு இருபது ஜோடி பக்கம் இருக்கும். அவ்வளோதாங்க நம்மளோட கூண்டு கிளீனிங் கிளீனிங் ப்ராசஸ் முடிந்து விட்டது. தண்ணி பாருங்க, தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். தண்ணி இங்கே இப்படி இங்கே குளு குளு குளுன்னு இருக்கும், தண்ணி கீழே விட்டுருக்குங்காட்டி. எஸ், அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா டோரு டோர் லாக் பார்த்தீங்கன்னா கட் ஆயிடுச்சு. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறதுனா ரொம்ப இதாகி போச்சுங்க, பழசாயிட்டு, அதனால் கட் ஆயிட்டு. ஆனால் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் நம்மளே மேக் பண்ணுது, நம்ம மேக் பண்ணுதாங்க இது. அப்போ இது இதெல்லாம் நம்ம மேக் பண்ணது தான். நம்ம அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸை வச்சு நம்மளே மேக் பண்ணிட்டோம். அதான் கைஸ், மேலே பாருங்க எல்லாம் அப்படியே உட்காந்துருக்காங்க. கைஸ் இன்னொன்று சொல்லணும்னா இங்கே ஒருத்தன் மேய்ஞ்சிட்ருக்கான் பாருங்க. என் கால் ரெக்கை லைட்டாக தொங்குனாப்புல போயிட்டுருக்குல்ல, அது பார்த்தீங்கன்னா கால்சியம் குறைபாடு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவன் பறக்கிறதே இல்லைங்க, அப்படியே போவான், அப்படியே கூட்டுக்குள்ளே போய் பூந்துக்கும், இந்த மாதிரி தான் இருக்குது. சரி ஓகேங்க, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதான் கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளை நம்மகிட்டையும் சரி இல்லை வேறு எங்கேனாலும் சரி, காற்று வேறு அடிக்குங்க பயங்கரமாக. அதான் நம்மக்கிட்டேயும் இல்லை நம்மக்கிட்டேயும் இருக்கட்டும், பட்டு வேறு எங்கேனாலும் சரி புறா குஞ்சு வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஆக்சுவலாக நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இருந்த சிக்கு ஃபுல்லாக நம்ம கொடுத்துட்டோம், அதுவும் போக சேல் கொடுத்தாச்சு.
அப்புறம் ஒரு பேட்ச் மட்டும் நான் கொடுக்கலங்க. அந்த பேட்ச் நம்மளுக்கு பிடிச்சிருந்துச்சி, அதனால் அந்த பேட்ச் நான் அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் இந்த ஃபுட்டு சமைச்சு சாப்பிட்றதுக்கும் நிறைய பேர் கேட்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் ஆகட்டும் இந்த மாதிரி புறா சிக்கு சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களாட்டிருக்கு. அதனால் நம்ம நிறைய பேர் கேட்குறாங்க. நம்மகிட்ட இப்போ ஸ்டாக்கே இல்லைங்க, நம்மகிட்ட எல்லாமே பெரிய பெரிய புறா தான் இருக்குது. நீங்கள் கேட்குறது சிக்கு தான் கேட்குறீங்க. வேறு யாராச்சும் இந்த பெரிய புறாவே இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மகிட்ட பிடிச்சிக்கலாம். பட் சிக்கு தான் வேணும் அப்படின்னா இப்போ ஸ்டாக் இல்லைங்க, கொஞ்சமாக தான் இருக்குது. என்னென்னா ஒரு நாலு சிக்கு தான் இருக்குது கொடுக்குற மாதிரி. அதனால் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒன் வீக் டூ வீக்கில் ஒன் வீக்கில் டூ வீக் இல்லைனா ஒன் வீக்கில் டூ வீக்கில் நம்ம சிக் பார்த்தீங்கன்னா எல்லாம் பெருசாயிரும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நான் சேல் போடுறேன். அப்போ வந்து நீங்கள் வேணுங்கிறவங்க வந்து பிடிச்சிக்கலாம். பக்கத்துல நிறைய பேர் கேட்குறாங்க. சப்போஸ் இருந்தாலும் என்கிட்ட வந்து கேளுங்க, என்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் தரேன். சரி ஓகேங்க, இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இன்டர்நெட் விடைபெறுவது உங்களை எஸ்எஸ்கே தமிழா. எப்பவும் சிரிச்சிட்டே இருங்க, சிரிப்பு முக்கியம், எப்பவும் சிரிச்சுட்டே இருங்க. சரி ஓகேங்க, இந்த வீடியோ எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி ஓகேங்க, டாடா, பாப்பா, பாய்.